வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Alto 2012 single owner வண்டி சார். ஏசி பவர் ஸ்டீரிங் வர டைப்பு LXI. வண்டிக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கிளச்சிலேருந்து சஸ்பென்சரு வீல் பேரிங்லேருந்து A to Z எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆயில் சர்வீஸ்லேருந்து பண்ணிட்டுக்கிறாங்க. ஒரு 30,000 ரூபா 35,000 ரூபாய் கிட்ட செலவே பண்ணிக்கிறார் சார் கஸ்டமர். ஒரே ஓனர் வண்டி. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு இல்லை. எவ்வளோ லாங் ட்ரைவ் வேணாலும் போகலாம். ஏசி பார்த்தீங்கன்னா 100% இல்லை சார், 200% இருக்குது. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். 4 டயரு எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும் சார். அதேமாதிரி ஒரிஜினல் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட சூப்பராக இருக்கும். ஏசி சில்னஸ்ஸு, அதேமாதிரி சோனி செட்டு இருக்குது பாருங்கள். மைலேஜும் உங்களுக்கே தெரியும், 20 கிடைக்கும். ஆல்டோ பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு 5 பேர் ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். ஏசி சூப்பராக இருக்கும் சார் இந்த வண்டியில் நான் சொன்ன மாதிரி. அவுட்லுக்கு பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் கொடுக்கும். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நிறைய பேர் 7 சீட்டர் வெஹிக்கிள் கேட்டிங்க. ஷவர்லெட் என்ஜாய் 2 வண்டிக்கு சார். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் 14 செகண்ட் ஓனர் டீசலு 2 வண்டிக்குது. டாடா சுமோ பார்த்தீங்கன்னா 2 வண்டி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டில் இருக்கிற வண்டி 2006, அந்த பங்கிற வண்டி 2008. Volkswagen Polo, Mahindra Verito TN 25 வண்டி, இண்டிகோ 2016 TDI i20லேருந்து நிறைய இருக்குது. ஹோண்டா மொபைலியோ 7 சீட்டர் வெஹிக்கிள் கேட்டிங்க, அதுக்குது. 2018 எர்டிகா ஒரு வண்டி வந்துக்குது. 14 ஒரு எர்டிகா ஒன்று வந்துருக்குது. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துகிட்டே இருக்குது. குவாலிட்டியாக செம்ம குவாலிட்டியான வண்டிங்க குத்துன்னு தான் சார் இருக்கிறோம். அதேமாதிரி உங்களே தெரியும், பாலா காசை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். இங்கே மட்டும் இல்லை சார், நீங்கள் எங்கே எடுத்தாலும் கம்பல்சரி எதுவுமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி புக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை, எங்கே எடுத்தாங்கன்னே தெரில, என்ஓசியே கொடுக்கணும். சரிங்களா? இவரை கேட்டாங்க நான் வண்டி எடுத்து 6 மாதம் ஆச்சுன்றாரு. நம்ம தான் ஃபோன் பண்ணாங்க, சார் நான் என்ஓசிலாம் அப்பயே கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வண்டி டீலரும் சொல்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், பால் மாறாதீங்க. வண்டி எடுத்தீங்களா எதுவுமே ஆர்டிஓவில் கொடுத்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல என்ன சார் கஷ்டம் இது? ஓனர் அதிகமாகிடுதுன்றாங்க. அதை பார்த்தீங்கன்னா இப்போ என்ஓசி ப்ராப்ளம் வருது, வண்டி மேலே கேஸ் இருக்குது, ஃபைன் இருக்குதுன்றாங்க. உங்களுக்கும் டென்ஷன் இல்லை.
அதனால தான் நம்ம பாலா கார்ஸில் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருது. வண்டி விற்கிறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி ரெண்டு பேருக்குமே சேஃப்டி. இங்கே நம்மக்கிட்ட தான் இல்லை, நீங்கள் எங்கே எடுத்தாலும் சரி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க, உங்களுக்கு சேஃப்டி அது. சரிங்களா? இப்போதைக்கு நிறைய வண்டிங்க வந்திருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். என்னோடய ப்ரைஸ் மட்டும் நான் கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிடுறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.